அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மேச ராசி அன்பர்களுக்கு மாசி மாத ராசி பலன்கள் காண்போம். மாத கிரகமான சூரியன் காலபுருஷனுக்கு பதினோராவது வீட்டில் சஞ்சாரம் செய்யக்கூடிய மாதம் மாசி மாதம். இந்த மாதம் பனிரெண்டு ராசி அன்பர்களுக்குமே சிரமங்கள் குறையும். இரண்டு கிரகங்களில் ஒரு கிரகம் மிக பலமாக உச்சபலத்துடன் வலு கூடுகிறது. ஒரு கிரகம் அஸ்தங்க நிலையில் வலு குறைகிறது. அதனால் வந்து பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்குமே சிரமங்கள் குறையும். மேச ராசியின் அதிபதி செவ்வாய் தொழிற்ஸ்தானமான பத்தாம் வீட்டில் இந்த மாசி மாதம் முழுவதும் அதி உச்ச பலத்துடன் சஞ்சாரம் செய்கிறார். சுக்கிரன் புதன் கூட்டணியில். இது ஒரு அற்புதமான அமைப்பு. மேச ராசி அன்பர்களுக்கு பண வரத்து உண்டு. தொழில் வேலை வந்து இந்த மாதம் வந்து அபிவிருத்தி அடையும். மாசி மாத கோச்சார கிரகங்களை பார்க்கும்போது மகர ராசியில் செவ்வாய் புதன் சுக்கிரன், கும்பராசியில் சனி சூரியன், மீன ராசியில் ராகு, மேச ராசியில் குரு, கன்னி ராசியில் கேது. சந்திர பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனராசியிலிருந்து இந்த மாசி மாதத்தை தொடங்கி வைக்கிறார். ஒன்பது நவகிரகங்கள் மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி மேச ராசி என்பவர்களுக்கு மாசி மாத ராசி பலன்கள் காண்போம். நம்முடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. மேச ராசியின் அதிபதி செவ்வாய் பகவான் இந்த மாசி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரை தொழிற்ஸ்தானமான பத்தாம் வீட்டிலே உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். தொழில் வேலையில் இந்த மாதம் கூடுதல் வருவாய் பெறலாம். செவ்வாய் பகவான் பத்தாம் வீட்டில் அமர்ந்து ஜென்ம ராசியை பார்வை செய்யும் பொழுது உடலும் மனமும் புத்துணர்ச்சி அடையும். இல்லை தைரியமாக சுறுசுறுப்பாக இந்த மாதம் செயல்பட போகிறீங்க. பத்தாம் வீட்டிலே செவ்வாய் பகவான் உச்சபலம் பெறும்போது மேச ராசி அன்பர்கள் காவல்துறை, இராணுவம், கட்டிட இன்ஜினியர், ஐஏஎஸ், ஐபிஎஸ் இந்த மாதிரி உயர் பதவியில் இருக்கக்கூடியவர்கள் இந்த மாதம் இடம் மாற்றங்களும் உயர் பதவி கூடுதல் சம்பளத்துடன் இடமாற்றங்களும் இந்த மாதம் ஏற்படும். அரசு வேலைக்கு முயற்சித்து கொண்டிருப்பவர்கள், அரசு தேர்வு எழுதிவிட்டு இன்னும் காத்து கொண்டிருப்பவர்கள் இந்த மாதம் வந்து அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு.
பணவரத்து உண்டு. தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திற்கும் ஏழாம் இடமான கலத்திரஸ்தானத்திற்கும் அதிபதியான சுக்கிரன் செவ்வாயுடன் பத்தாம் வீட்டிலே கூட்டணி சேர்ந்திருக்கும் பொழுது பண வரத்து உண்டு. கேட்ட இடத்தில் பணம் கிடைக்கும், கொடுத்த பணம் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். செவ்வாய் சுக்கிரன் கூட்டணி சேர்ந்திருக்கும் பொழுது விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள், விவசாயத்தில் பூஞ்செடி வைத்து பூ எடுத்து கொண்டிருப்பவர்கள் இந்த மாதம் வந்து பூ மகசூல் கூடும், பூ விலை உயரும், வருமானம் வந்து டபுள் மடங்காக மேசராசி என்பவர்கள் எடுக்கலாம். விவசாயத்தில் கோழி பண்ணை போடலாம், ஆடு மாடு கால்நடை வாங்கி விடலாம். உபய வருமானம் இந்த மாசி மாதம் கூடும். மாசி மாதம் ஏழாம் தேதி வரை தொழிற்ஸ்தானமான பத்தாம் வீட்டிலே புதன் கூட்டணி சேர்ந்திருக்கிறார். இதுவரை வேலை தேடிக்கொண்டிருப்பவர்கள் கொஞ்சம் கூடுதல் முயற்சி செய்யுங்க. மாசி மாதம் வேலை கிடைக்கும். செவ்வாயுடன் புதன் கூட்டணி சேர்ந்திருக்கும் பொழுது வெளியிடத்தில் இந்த மாதம் உங்களுக்கு பெயர் கூடும். குடும்பத்தில் சில பேர் வந்து பெற்றோர்கள் பேச்சை கேட்க மாட்டீங்க, அப்பா சொல்கிற பேச்சை மேசராசி என்பவர்கள் கேட்க மாட்டீங்க. அதே மாதிரி மேசராசி என்பவருடைய உங்களுடைய பிள்ளைகள் உங்கள் பேச்சை கேட்காமல் போகலாம். அதனால் வந்து யாரும் யார் மேலேயும் இந்த மாதம் கோவப்படாதீங்க. செவ்வாய் பகவான் பார்வை ஜென்ம ராசியின் மேல் விழும் பொழுது இங்கே குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். மேசராசி என்பவர்கள் கோபத்தை கட்டுப்படுத்தி புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ளுங்கள். பதினோராவது வீட்டிலே சூரியன் சனி கூட்டணி. மேச ராசி என்பவர்களுக்கு சந்தோஷம், மகிழ்ச்சி, தன லாபம் இந்த மாதம் உண்டு. இந்த மாசி மாதத்தை பொறுத்தவரை சூரியன், சனி, குரு, செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த கிரகங்கள் எல்லாம் பூர்வீக புண்ணியஸ்தானத்தை பரிசுகிறார்கள். ஒரு சிலருக்கு பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள் இருந்தால், வழக்கு, வில்லங்கம் இந்த மாதிரி சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள் இருந்தால் இந்த மாதம் தீர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. சில பேர் வந்து பூர்வீக சொத்துக்களை விட்டு வேலை விஷயமா தொழில் விஷயமா இடம்பெயரக்கூடிய சூழ்நிலையும் மேச ராசி அன்பர்களுக்கு ஏற்படும். ஏன்னா ஐந்து கிரகங்கள் ஐந்தாம் வீட்டை பரி செய்யும் பொழுது சில மாற்றங்கள் இந்த மாதம் ஏற்படுகிறது. ஐந்தாம் வீட்டை கிரக கூட்டணிகள் பார்வை செய்யும் பொழுது திடீர் அதிர்ஷ்டங்களும் மேச ராசி அன்பர்களுக்கு உண்டு. திருமணம் செய்து ஓரிரு வருட காலமாக புத்திர பாக்கியத்திற்கு காத்து கொண்டிருந்தவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. திருமண வயதில் உள்ளவர்களுக்கு காதல் மலரும், கல்யாணம் நடக்கும். வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு வரன் செட் ஆகும். இந்த மாசி மாதம் நிச்சயம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பதினோராவது வீட்டிலே சூரியன் சனி கூட்டணி சேர்ந்திருக்கும் பொழுது மேச ராசி என்பவர்கள் தந்தையிடம் போட்டி போடாமல், தந்தையிடம் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்து கொள்வது நல்லது.
பனிரெண்டாவது வீட்டிலே ராகு, ஆறாவது வீட்டிலே கேது. பெரும்பாலும் உங்களுடைய ஆசைகள் ஒவ்வொன்றாக நிறைவேறும். மேச ராசி என்பவர்களுக்கு விரயங்கள் குறைகிறது. அப்படியே விரய செலவுகள் வந்தாலும் உங்களுடைய எதிர்காலத்திற்கு தேவையான செலவுகள் தான் செய்து கொள்வீர்கள். பெரும்பாலும் பாதகம் இல்லை. ஆறாம் வீட்டிலே கேது பகவான். பகை ஒடுங்கும், நோய் அகலும், செய்வனை, பில்லி சூனியம் இந்த மாதிரி கெட்ட சக்திகள் மேச ராசி அன்பர்களை விட்டு அகலும். மேச ராசிக்கும் அஷ்டமத்திற்கும் அதிபதியான செவ்வாய் மாசி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரை அதி உச்சபலத்தில் இருக்கும்போது செவ்வாய் வந்து மூன்று வீடுகளை பாரி செய்கிறார். சுகஸ்தானமான நான்காம் வீட்டை நேர் ஏழாம் பார்வையால் பாரி செய்யும் பொழுது வண்டி, வாகனம், வீடு இந்த மாதிரி செலவுகள், விரைய செலவுகள் ஏற்பட்டால் விரைய செலவுகள் குறையும். ஒரு சிலருக்கு வந்து வண்டி வாகனங்களில் சிறு சிறு செலவுகள் ஏற்படும். மேச ராசிக்கு நான்காம் வீட்டை செவ்வாய் பகவான் பாரி செய்யும் பொழுது தாயார் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். செவ்வாய் பகவானுடைய எட்டாம் பார்வை சிம்மராசியின் மேல் விழுகிறது. சூரியன், சனி, குரு, செவ்வாய் சிம்மராசியை பாரி செய்யும் பொழுது மேச ராசி என்பர்கள் பூர்வீக சொத்துக்களில் கிணறு ஆழப்படுத்துவது, போர் போடுவது, இந்த மாதிரி பூர்வீக சொத்துக்களில் சில வேலைப்பாடுகள் செய்து கொள்ளலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் இந்த மாசி மாதம் உண்டு. ஒரு சிலர் நிலபல சொத்துக்கள் வாங்கலாம், வீடு கட்டலாம், வீட்டு கிரகப்பிரவேசம் செய்யலாம். அதுக்குண்டான மாதம் மாசி மாதம். ஐந்தாம் வீட்டை நான்கு கிரகங்கள் பார்வை செய்யும் பொழுது மேச ராசி என்பர்கள் அதிர்ஷ்டங்கள் உண்டு. உங்களுடைய ஆசைகள் ஒவ்வொன்றாக நிறைவேறும். ஜென்ம ராசியிலே குரு பகவான் பரணி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். பண வரத்து இனிமேல் வந்து மேச ராசிக்கு வரும். பண பிரச்சனை தீரும். கடன் காட்சி இருந்துச்சுன்னா கடனை கட்டி விடலாம். அதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. குரு பகவான் வந்து நேர்கதியில் முன்னோக்கி செல்கிறார். சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி இரண்டாம் வீட்டிற்கு வருகிறார். மேச ராசிக்கு தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே குரு பகவான் வரும்போது பணப்பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, வேலை, தொழில், இதுவரை இருந்த கஷ்டங்கள், இதுவரை இருந்த சிரமங்கள் உங்களுக்கு குறையும். உங்களுடைய மனநிலையை அப்படி சேஞ்ச் ஆகும். அது இந்த மாசி மாதம் உங்களுடைய மனமும் உடலும் புத்துணர்ச்சி அடையக்கூடிய வாய்ப்புகளை செவ்வாய் பகவான் கொடுக்கிறார். மேசராசி என்பவர்கள் அஷ்டமாதிபதி உச்சபலம் பெறும்போது ஒரு சிலருக்கு கடன் காட்சி வரலாம். ஒரு சிலர் சொத்து பத்திரங்களை பேங்கில் அடமானம் வைத்து கடன் பெற்றவர்கள் கடனை திருப்பி அடைப்பதற்கான வழிவகை செய்யலாம். ஒரு சிலர் புதுசாக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை கூட வரலாம். ஏன்னா அஷ்டமாதிபதி உச்சபலத்தில் இருக்கும்போது செவ்வாய் பகவான் அவரே இயற்கையான பாவிதான், சில மாற்றங்களை கொடுப்பார். மேசராசிக்கு நோய் நொடி தொல்லைகள் அகலும். செவ்வாய் பகவான் மங்களக்காரகன். சுப மங்கள காரியங்கள் இந்த மாசி மாதம் முதல் மேசராசி என்பவருடைய குடும்பத்தில் நடக்கும். அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. மாசி மாதம் ஏழாம் தேதி பதினோராவது வீட்டிற்கு புதன் வருகிறார். போட்டித் தேர்வு எழுதி கொண்டிருப்பவர்கள், படித்து கொண்டிருப்பவர்கள், வேலைக்காக முயற்சித்து கொண்டிருப்பவர்கள் மாசி மாதம் ஏழாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய எண்ணங்கள் ஜெயம். எழுத்துப்பூர்வமாக, அறிவுபூர்வமாக, புத்திசாலித்தனமாக மேசராசி என்பவர்கள் ஜெயித்து விடுவீர்கள். மாசி மாதம் இருபத்தி நான்காம் தேதி பதினோராவது வீட்டிற்கு சுக்கிர பகவான் வருகிறார். தன லாபங்களை கொடுக்கப் போகிறது. சுக வாழ்வு மேசராசி என்பவர்களுக்கு உண்டு. மாசி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பதினோராவது வீட்டிற்கு செவ்வாய் பகவான் வருகிறார். செவ்வாய், சனி, சூரியன், சுக்கிரன் இப்படி நான்கு கிரகம் பதினோராவது வீட்டில் கூட்டணி சேரும் பொழுது மூத்த உடன்பிறப்புகளிடம் கருத்து வேறுபாடு இல்லாமல், சண்டை சச்சரவு இல்லாமல் மேச ராசி என்பவர்கள் மாசி மாதம் பிற்பாதி பார்த்து கொள்ள வேண்டும். இந்த மாசி மாதம் உங்களுக்கு நல்ல மாற்றங்களை கொடுக்கிறது. சிரமங்கள் குறைகிறது. தொழில் வேலையில் இருந்த கஷ்டங்கள் குறைகிறது. அரசு வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி, கூடுதல் சம்பளம் உண்டு. அரசு வேலைக்கு முயற்சித்து கொண்டிருப்பவர்கள் இந்த மாதம் முயற்சி செய்யலாம், வேலை கிடைக்கும். தொழில் வேலை சிறப்படையக்கூடிய மாதமாக மாசி மாதம் மேச ராசி என்பவர்களுக்கு காட்டுகிறது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களே, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி, வணக்கம்.